பத்ரச்ரவாவோட மனைவி கசந்திரிகா கல்வி, குணம், அழகு, கற்பு எல்லா நட்பண்புகளையுமே கொண்டவங்க. இதனை அறிஞ்ச மகாலட்சுமி அவங்களுக்கு வரம் கொடுக்கணும்னு சொல்லி மூதாட்டி ரூபத்துல அரண்மனைக்கு வர்றாங்க. அவங்கள பார்த்த கசந்திரிகா அவங்கள நல்லா வரவேற்று உபசரிக்கிறாங்க. வயிறார சாப்பிட்டு முடிச்ச உடனே கசந்திரிகா தாம்பூலம் போடுறாங்க. இதனை பார்த்த மூதாட்டி இப்படி வயிறார சாப்பிட்டுட்டு தாம்பூலம் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கசந்திரிகாவுக்கு கோபம் வந்து அந்த மூதாட்டி கன்னத்துல அரைஞ்சிடுறாங்க. இதனால அவங்க அரண்மனையை விட்டு வெளியேறாங்க. வெளியே இருந்த சியாமா, ஏமா அப்படி சோகமா போறீங்கன்னு சொல்லி கேட்க, உங்க அம்மாவுக்கு நான் நற்குணங்களை சொன்னேன், அவங்க அதை கேட்கல அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே மகாலட்சுமி வரலட்சுமி விரதத்தை பத்தியும் பூஜையை பத்தியும் ஷியாமாவுக்கு சொல்றாங்க. ஷியாமா அதை கடைபிடிச்சு செல்வ செழிப்போடு தன்னை கணவர் வீட்டுல சுகமா வாழறாங்க. ஆனா கசந்திரிகா நாட்டை இழந்து காட்டுக்கு வெளியேறிடுறாங்க. அப்புறம் கசந்திரிகா தன்னோட தவறை உணர்ந்து ஷியாமாவோட அறிவுரைப்படி வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டு நாட்டை மீட்கிறாங்க. செல்வ செழிப்போட வாழறாங்க.